ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக எல்லாருமே நம்மளுடைய வந்து ஃபினான்ஸு, ஹெல்த்து இந்த மாதிரி எல்லாமே நிறையா பார்ப்பாங்க. அதை தாண்டி மெயினாக எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட படிப்பு. அது இப்போ நீ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெரியரை சூஸ் பண்ணி படித்து அதில் ஃபெயிலியர் ஆகி இல்லை வந்து சக்ஸஸ் பண்ணுறதுங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயமே இல்லை. அதுலேருந்து திரும்ப மீண்டு வர்றதுங்கிறது கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாடிக்கையாளர் ஒருவர் வந்து அவருடைய மகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி என்ன படிக்கிறதுக்கு வச்சால் இவங்க வந்து சக்ஸஸ் பண்ணுவாங்க, ஃப்யூச்சரில் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் மெயின் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்னு. ஸோ இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஜாதகம் அமைப்பு எல்லாம் இதே தான். ஸோ இதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து date of birth, time of birth, என்ன திசா புத்தி எல்லாமே சேம் இது தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஜாதக பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா எது படித்தாலும் நல்லா இருக்கும். ஸோ அவங்க அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ நான் அந்த மாதிரி ரிசர்ச் படித்து நான் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கண்டுபிடிக்கணும் அந்த மாதிரி சொல்லிட்டு நான் பெங்களூர் போய் நான் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்கிறாங்க. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்டருக்கு படிக்கணும், பட் நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணுவாங்களா? ஸோ இப்போ எது இதில் இவங்க ஜாதகத்தில் வேறு ஏதாவது ஆவாங்களாங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் சொன்னேன், சார் கண்டிப்பாக இவருடைய ஜாதகத்தில் இந்த பெண்மணி கண்டிப்பாக டாக்டராக தான் ஆவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சர்ஜனாக ஆவாங்க. அந்த டாக்டர் துறையில் வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமாக ஒரு இவங்களுக்குன்னு ஒரு பேர் வந்து அதை கண்டுபிடிக்கிற விஷயங்கள் வந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். ஸோ இவங்களோட எதிர்காலம் ரொம்பவே நல்லா இருக்குது, பயப்பட வேண்டியதே இல்லை. ஒரே ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சனி திசையில் மட்டும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ராகு, அதுக்கடுத்து குரு. இவங்களுடைய 37வது வயசுல தான் சனி திசை வரும். அப்போ கண்டிப்பாக அவங்க இந்த உங்களுடைய பிறந்த ஊரில் இருக்க மாட்டாங்க, வெளியூர் வெளிநாடுகளில் பொழுதும் பொழுது அது எந்த பெரிய பாதிப்பும் இருக்காது. ஸோ அந்த டைமில் என்னென்ன பண்ணணுங்கிறத மட்டும் நம்ம சொல்லிட்டோம். ஸோ இப்போ இவங்க கண்டிப்பாக உறுதியாக டாக்டர் ஆவாங்க, நீட் கிளியர் பண்ணுவாங்கன்னு நம்ம எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு லக்னாதிபதியே வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்தில் சூரியன் வீட்டில் இருக்கார். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மெடிக்கலுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகி போச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஜீவகாரகன் கொடுப்பனை வந்து பார்த்திங்கன்னா புதனோட சூரியனோட தொடர்பு இருக்குது. ஸோ இப்போ ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து நம்ம பிளானட்ஸ் பார்த்துக்குவோம் டீட்டெயில்ஸ்குள்ளே போயிட்டு. ஸோ இப்போ சனி நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம். ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த இடத்துல சனி சுக்கிரன் காம்பினேஷன் இருந்தால் என்னங்கிறத நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். அவங்க கை நிறைய சம்பாதிப்பாங்க, தொழில் மூலியமாக பணம் வந்துக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு எப்பொழுதும் பிரச்சனைங்கிறது வராது அப்படிங்கிறது. ஸோ இதுக்கடுத்து வேறு ஏதாவது காம்பினேஷன் இருக்கான்னு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை சனிக்கு. ஓகேங்களா? சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்வையிலையோ இதுலேயோ எதுவுமே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சனி புதன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம்.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற காம்பினேஷனாக நம்ம எடுத்துக்கணும். மெயின் சனி சுக்கிரன் எடுத்துக்கலாம், அதான் வந்து ஹெவியாக வேலை செய்யும். லக்னாதிபதியும் சனியே இருக்கிறது சூரியன் வீட்டில். அப்போ மெடிக்கலுங்கிறத ஃபஸ்ட்டு வந்து உறுதி செய்கிறோம். ரெண்டாவது ராகு வந்து நல்லா இருக்குது இவங்க ஜாதகத்தில், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. 10ஆம் பாவத்தோட ராகு வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ இங்கே ராகு இருக்குது. ஸோ இங்கே 10ஆம் பாவம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பார்வையில் வந்து கனெக்ட் ஆகுது. ஸோ அதுவும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைன். அதே மாதிரி சூரியனும் கனெக்ட் ஆகுது, செவ்வாயும் கனெக்ட் ஆகுது, 6ல் செவ்வாய். ஸோ ஓவராலாக இவங்களோட ஜாதகத்தில் மெடிக்கல் துறையில் போகிறதுக்கும் அதில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கும் ஜாதக கொடுப்பனை இருக்குது. நீட் கண்டிப்பாக தேர்வாகி கண்டிப்பாக இவங்க டாக்டர் ஆவாங்கிறத நம்ம சொன்னோம். ஸோ ஒரு மிகப்பெரிய குழப்பத்துலேருந்து அவங்க கிளியர் ஆனாங்க. ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தை வச்சு சொல்லிடலாம், இவங்களுக்கு இதுதான் செட் ஆகும், இதை பண்ணால் மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து நல்லா பண்ணுவாங்க. ஒரு சில ஜாதகம்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஸோ அவங்க ஜாதக பிரகாரம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அழகாக போயிடுவாங்க. அந்த திசாபுத்தி நல்லா இருக்கும்போது. திசாபுத்தி சரியில்லாத போது தான் நம்ம கெரியரை மாற்றி சூஸ் பண்ணி அதில் ஃபெயிலியர் ஆகி திரும்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக போகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ இப்போ இவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறதும் ராகு திசை, இது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா இப்போ அவங்க வந்து எக்ஸாம் எழுதி கரெக்டாக உள்ளே போகும்போது தான் ராகு திசை முடியும். ஸோ அதனால் ராகு திசை சுக்கிர புத்தி நடக்குது. தாராளமாக சுக்கிர புத்தி வேறு, சுக்கிரன் சூரியன் காம்பினேஷனு ரொம்ப அருமையாக இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து என்னென்னா மெடிக்கல் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், தேவையில்லாத வேண்டியதில்லை. அழகாக அவங்கள கைட் பண்ணி ஸோ உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை நம்ம சொன்னோம். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் நம்மளால் சொல்ல முடியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மென்பொருள் வேணுனாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஸோ இதில் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இருக்கும். மெடிக்கல் பரிகாரம், சந்திரநாடி, முகூர்த்தம், தசாபுத்தி, அதெல்லாம் நார்மலாக பேசிக்காக இருக்கிறது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிரசனமோ இல்லை வந்து ஒரு கேள்வியோ பார்க்கணுனாலும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி தாராளமாக பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கெரியர் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய லக்னாதிபதி, ஜீவகாரகன், ரெண்டாவது சனி. ஸோ இது மூணும் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. அது ரெண்டாவது அது நிற்கிற நட்சத்திரம். ஸோ என்ன மாதிரியான பார்வை, 10ஆம் பாவம் என்ன சொல்லுது, இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுது அழகாக சொல்ல முடியும் ஒருவருடைய வாழ்க்கை இதுதான், அவங்களோட கெரியர் இதுதான். ஸோ இதே போல் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.